Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தை சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் வந்து அந்த தங்கத்தை எப்படி நம்ம சேமித்தா நம்மளுக்கு லாபமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தங்கம் சேமிக்கலாம் எப்படியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து வியூவர்ஸ் வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு கேன்னு நினைக்கிறேன். அது அதுக்கு மேலேயும் வியூஸ் வந்து போயிட்டே இருக்குது. அதனால் அந்த மாதிரி தங்கத்தை சேமிக்கும் போது நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் வந்து தங்கத்தை எப்படி வாங்கினா உங்களுக்கு லாபமாக இருக்கும், எப்படி நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தங்கத்தை எப்படி வாங்கினால் லாபம்? தங்கத்தை வந்து நம்ம எப்படி வாங்கினாலுமே லாபம் தான். ஏன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. இந்த ஒரு வருஷத்தில் தங்கத்தோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதுமே ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் தங்கத்தோட ஒரு கிராமோட ரேட் என்ன ரேட்டு இருந்துச்சு, அதுவே டிசம்பரில் என்ன ரேட்டு இருந்துச்சு, அந்த டிசம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி என்ன ரேட் இருந்துச்சு, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் என்ன ரேட் இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோவை பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்தில் அந்த தங்கத்தோட விலை எவ்வளோ ஏறி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போவுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் உங்களால் முடியுது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு நூறுரூபா இருந்தால் கூட உங்களால் தங்கம் சேமிக்க முடியும். அந்த நூறுரூபாயை வச்சு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நூறு மில்லிகிராம்லேருந்து கிடைக்கிது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை சேமிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ எப்படி வாங்கினா லாபம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோல்டு ஜுவல்லரியாக வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேவை, அதாவது போட்டுக்கிறதுக்கு கண்டிப்பாக வேணும், அணிவதற்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த நகை வாங்கணும் அப்படின்னா அதை நம்ம போட்டுக்கணும், நம்மளுக்கு தேவை அது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கோல்டு ஜுவல்லரியாக வாங்குங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து இருபது பர்சன்டேஜ்லேருந்து முப்பது பர்சன்டேஜ் வரை எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் வந்து விற்கிது அப்படின்னா அந்த பொருளை நீங்கள் போட்டுக்கிறதுக்காக வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக முப்பது பர்சன்டேஜ் அதிகம் கொடுத்தாதான் நம்ம வந்து அந்த பொருளை வாங்க முடியும். அப்போ எக்ஸ்ட்ரா வந்து முப்பது ரூபாய் நம்ம வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேஸ்டேஜ் கொடுப்போம், மேக்கிங் சார்ஜ் கொடுப்போம், அப்புறம் ஜிஎஸ்டி கொடுப்போம். அப்போது இதெல்லாம் சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு நூறுரூவாய்க்கு முப்பது ரூபாய் நம்ம அதிகம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுவே நீங்கள் கோல்டு சீட்டாக போட்டிங்க அப்படின்னா வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் இது வந்து நம்மளுக்கு லாபமாக இருக்கும். இந்த ஆப்ஷன் யாரெல்லாம் பண்ணலாம்னா கண்டிப்பாக இந்த நகையை வாங்கி நம்ம போட்டுக்க போகிறோம் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி நகை சீட்டு போட்டு நம்ம வந்து கோல்டு ஜுவல்லரியாக வாங்கலாம். அது இல்லாமல் இதை வந்து அடகு வைக்கிறது வந்து ரொம்பவும் ஈஸி. Middle class family இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பெஸ்ட்டான ஆப்ஷன். ஏன்னா நம்மளுக்கு வந்து நகை வந்து போட்டுக்கிறதுக்கும் ஆச்சு, ஆபத்துக்கு அடகு வைக்கிறதுக்கும் ஆச்சு இல்லைங்களா? அப்போ டூ இன் ஒன்னாக நம்மளுக்கு வந்து இது சப்போர்ட் பண்ணுது. அப்போ நீங்கள் கோல்டு ஜுவல்லரியாக வாங்குறது பெஸ்ட்டு. அதே மாதிரி கோல்டு ஜுவல்லரியை கோல்டு சீட்டாக போட்டு வாங்கினீங்கன்னா அதை விட பெஸ்ட்டு அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு பர்சனல் லோன் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை விட இந்த நகையை அடகு வச்சு வாங்குறதுல ரொம்ப ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட், பாதிக்கு பாதி தான் வரும். இப்போ ஜுவல் லோன் பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜில் இருக்குது. பர்சனல் லோன் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு பர்சன்டேஜில் இருக்குது. அப்போது உங்களுக்கே தெரியும் எதை வந்து நம்ம வந்து எமர்ஜென்சிக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு. நகையை வந்து நம்ம போட்டுக்கவும் முடியும், எமர்ஜென்சி ஃபண்டாக யூஸ் பண்ணவும் முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த ஆப்ஷனில் வந்து வாங்குறீங்க அப்படின்னா சீட்டு போட்டு வாங்குனீங்க அப்படின்னா லாபமாக இருக்கும். அது இல்லாமல் இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காமல் நம்ம போட்டுக்க போகிறோம் அப்படின்னா அது பெஸ்ட்டு. பட் வந்து இந்த ஸ்டோரேஜு, லாக்கரு அதுக்கெல்லாம் பே பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன் போகும்பொழுது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இதில் பணம் வந்து கொஞ்சம் அதிகம் செலவாகும். இருந்தாலும் உங்களுக்கு நகை போட்டுக்க வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜுவல்லரியாக வாங்கிருங்க. அதுவும் வந்து நைன் ஒன் சிக்ஸ் நகையாக இருக்கா அப்படிங்கிறத வாங்கி பயன்படுத்துங்க. இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது விஷயம் கோல்டு காயின். இப்போ கோல்டு காயினாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா twenty two sorry twenty four கேரட்டாக நம்ம வாங்குறோம்னா அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ஒம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் சார்ஜஸ் வாங்குறாங்க. பட் இதில் வந்து நம்ம வந்து எது வந்து லாபமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கக்கூடிய நகைகளை நம்ம வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இதில் வந்து இந்த பர்சன்டேஜ் லெவலில் நம்ம வந்து சார்ஜஸ் வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒன் பா ஒன் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட்டை வந்து கண்டிப்பாக வாங்குங்க. இதுதான் நம்மளுக்கு லாபமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டு காயின்ஸ் தான். உங்களுக்கு நகை வேணாம், நம்ம வந்து ஒரு ஃப்யூச்சருக்காக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காயினாக வாங்குறது பெஸ்ட்டு. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில கடைகளில் ஒரு பர்சன்டேஜுக்கு கிடைக்கிது, சில கடைகளில் ரெண்டு பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்குது. அப்போ நிறைய கடைகளை நீங்கள் சர்ச் பண்ணி எங்கே வந்து ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதை வாங்குங்க. அதுவும் நைன் ஒன் சிக்ஸா அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்குங்க. கண்டிப்பாக வந்து த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். இதில் வந்து காயினாக நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணுறது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து லோன் வந்து கொடுக்க மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது காயின்ஸ் வாங்குங்க. லோன் இல்லைன்னு சொல்கிறாங்க, சில இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. கட் கண்டிப்பாக நான் தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா காயின்ஸ்க்கு வந்து லோன் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பார்க்குற வியூஸ் யாருக்காவது லோன் வந்து கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு கிராமுக்கு குறைவாக வந்து நம்ம வந்து இந்த இதை வந்து கோல்டு காயினை வாங்கலாம். நூறு மில்லிகிராம்லேருந்து நம்மளுக்கு வந்து இது கிடைக்கிது கோல்டு காயின். நகையே வேண்டாம், நம்மளுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தானே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் தான். இது வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஜிபி கோல்டு பாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. இந்த கோல்டு பாண்டை பற்றியுமே வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நான் வந்து இதில் கோல்டு பாண்டுனா என்ன அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இதையும் விட்டு விட இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் தனியாக ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த கோல்டு பாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் சேல் பண்ணுது. இயர்லி வந்து ஃபோர் டைம்ஸ், அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு முறை நம்மளுக்கு வந்து இதை வந்து ஆர்பிஐ வந்து சேல் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு கிராம்ல இருந்து ஃபோர் கேஜி வரைக்கும் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் வாங்க முடியும். இதில் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தான் வந்து சேல் பண்ணுவாங்க. இதில் எதுலனா கோல்டு பாண்டில் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தான் சேல் பண்ணுறாங்க. அதுவும் இண்டிவிஜுவல் வந்து ஒரு கிராம்ல இருந்து நாலு கிலோ வரைக்கும் கண்டிப்பாக வாங்க முடியும்.
ஆன்லைனில் வாங்குகிறோம் அப்படின்னா எவ்வளோ வந்து அவங்க டே ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுலேருந்து ஐம்பது ரூபா நம்மளுக்கு குறைவாக கிடைக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த பேங்க்கில் வந்து இந்த ஆப்ஷன் சாரி பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கோ எல்லா பேங்க்லேயுமே இது வந்து கிடைக்குது. அதனால் பேங்க்கில் வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஆன்லைனில் அவங்க பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ ஐம்பது ரூபா நம்மளுக்கு கிராமுக்கு குறையும். அது இல்லாமல் நம்மளுக்கு இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பே பண்ணுறோமோ, தங்க கோல்டு காயின் வந்து சாரி கோல்டு பாண்டு வந்து வாங்குறோமோ அதுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டிங்கிறது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நான் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். பட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இன்னும் பாண்டு வரல. அதனால் பாண்டு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், நான் எப்படி வாங்கினேன், எவ்வளோ வந்து நம்மளுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறத. ஆனால் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா அஞ்சு வருஷத்துலேருந்து எட்டு வருஷம் வரைக்கும் இதில் வந்து நம்ம பண்ணதை வந்து ரிட்டர்ன் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் வந்து ஆன்லைனில் பே பண்ணும்போது இன்னொரு விஷயம் அவங்க பேங்க்கில் சொன்னது என்னென்னா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து இந்த பாண்டை வந்து நம்ம வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த விஷயம் இன்னும் வந்து எனக்கு தெரியலை. அது வந்து நான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு, நான் வந்து அதில் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கோல்டாக வந்து கிடைக்காது. எட்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கோல்டோட ரேட் வந்து என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான இருபத்தி நாலு, இப்போ நீங்கள் அப்ராக்சிமேட்டாக அஞ்சு கிராம் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த அஞ்சு கிராம் எட்டு வருஷம் கழித்து என்ன ரேட்டுக்கு விற்கிதோ அந்த அமௌண்ட்டும் ப்ளஸ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டியும் சேர்த்து நமக்கு அமௌண்ட்டாக தான் கிடைக்கும். பட் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ண போகிறீங்க, நம்ம வந்து சேஃபாக வீட்டில் வந்து காயினாவோ நகையாவோ வச்சுக்க முடியாது, பாண்டாக இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் வந்து போகலாம். இது வந்து ரொம்பவும் ஒரு பாண்டு வந்து பத்திரம் மாதிரி கொடுத்துருவாங்க. அதை வாங்கி நம்ம சேஃபாக வச்சுருந்துட்டு எட்டு வருஷம் கழித்து நம்ம வந்து அதை என்ன பண்ணிடலாம்னா அதே பேங்க்கில் கொடுத்துட்டு அதுக்கான ஈக்குவலான அமௌண்ட்டை வந்து நம்ம வாங்கிக்க முடியும். ஆனால் இது பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் மட்டும்தான் நம்மளுக்கு அவைலபிள். இப்போ கோல்டாக இருக்கும்னா நம்ம வேர்ல்டில் எங்கே போனாலும் எப்போ வேணாலும் அதை வந்து பிளட்ஜ் பண்ணிக்கலாம். பட் வந்து இதை வந்து நம்ம இந்தியாவில் மட்டும் தான் யூட்டிலைஸ் பண்ண முடியும். இதுதான் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ். அதனால் கோல்டு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பாண்ட் ஆப்ஷன் லாபமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே இந்த டிஜி கோல்டு அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம வந்து எல்லாருமே கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். டிஜி கோல்டு அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் ஷேர் பண்ணேன். இப்போ வந்து டிமேட் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து இடிஎஃப் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து சேவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கோல்டு பீஸாக வாங்கி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இதை நான் பண்ணலை, அதனால் எனக்கு தெரியலை. இது பண்ணனேன் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சாரி அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா டிஜி கோல்டு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தங்கமயில் ஜுவல்லரியில் இருக்கிறதா தெரிஞ்சுது. இதில் வந்து நூறு ரூபாயிலிருந்து நம்ம வாங்க முடியும். நிறைய பேர் வந்து டிஜி கோல்டை பற்றி வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. பட் வந்து என்னோடய மொபைலில் வந்து அதை வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது சப்போர்ட் பண்ணி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி சொல்கிறேன். இல்லை அப்படின்னாலுமே நான் வந்து கடையில் வந்து பேம்ப்ளெட் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து அதோட டீட்டெயில்ஸ் இருக்குது. அதையுமே ஒரு வீடியோவை உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு நகைக்கடையில் இந்த மாதிரி டிஜி கோல்டு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயும் சேவ் பண்ணலாம். அதில் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது வந்து இந்த டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம கோல்டு பீஸோ இடிஎஃப்லேயோ வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து வாங்குற மாதிரி. பட் வந்து நிறைய பேர் வந்து டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னா ஷேர் மார்க்கெட் ஓரியன்டாக இருக்கும்போது நம்மளுக்கு லாஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம பயப்படுவோம். பட் அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்க இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு லாபமே, வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ் இது எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. நம்ம கட்டுற பணத்துக்கு அப்படியே அக்கௌண்ட்டில் என்ன ஆகும் அப்படின்னா தங்கமாக சேரும். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு விதமாக வாங்கும் போதும் ஒவ்வொரு விதமான லாபங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.